Kalithogai குறிஞ்சி கலி தலை நெகிழ் பிணி நிவந்த பாசை தாமரை முளை நிமிர்ந்தவை போலும் முத்துக்கோல் அவிர்தொடி அடுக்கம் நாறும் அலர் காந்தள் நுண் ஏர் தன் ஏர் உருவின் துடுப்பு எனப் புரையும் நின் திரண்ட நேர் அரி முன்கை சுடர் விரி வினை வாய்ந்த தூதையும் பாவையும் விளையாட அரி பெய்த அழகு அமை புனை வினை ஆய் சிலம்பு எழுந்து ஆர்ப்ப அம் சில இயலும் நின் பின்னு விட்டு இருளிய ஐம்பால் கண்டு என் பால என்னை விட்டு இகத்த இரந்தீவாய். நீ மருளி யான் மருள் உற இவன் உற்றது எவன் என்னும் அருள் இலை இவட்கு என அயலார் நிற் பழிக்குங்கால் வையெயிற்றவர் நாப்பண் வகை அணி பொலிந்து நீ தையில் நீர் ஆடிய தவம் தலைப்படுவாயோ? உருளிழாய். ஒளிவாட இவன் உள் நோய் யாது என்னும் அருள் இலை இவட்கு என அயலார் நிற் பழிக்குங்கால் பொய்தல மகளையாய் பிறர் மனை பாடி நீ எய்திய பலர்க்கு ஈத்த பயம் பயக்கிற்பதோ? ஆய்தொடி ஐது உயிர்த்து இவன் உள் நோய் யாது என்னும் நோய் இலை இவட்கு என நுதுமலர் பழிக்குங்கால் சிறு முத்தனைப் பேணி சிறு சோறு மடுத்து நீ நறுநுதலரொடு நக்கது நன்கு இயைவதோ? என ஆங்கு அனையவை உளையவும் யான் நினக்கு உரைத்ததை இணைய நீ செய்து உதவாயாயின் சேயிழாய். செய்தன் பயம் பற்றுவிடாது நெயம் பற்றுவிடின் இல்லை நசையோர் திறத்தே. தாமரை மொட்டுகள் மெதுவாகத் திறந்து பசுமையான இலைகளோடு விரிவது போல முத்துக்களால் கோர்க்கப்பட்ட வளையல்களை உன் கைகளில் அணிந்திருக்கிறாய். மலைப்பகுதியெங்கும் மணம் பரப்பும் மலர்ந்த காந்தள் மலரின் நுண்ணிய அழகும் குளிர்ந்த தோற்றமும் கொண்ட துடுப்பைப் போன்ற உன் திரண்ட நேர்த்தியான வரிகளையுடைய முன்கைகளை உடையவளே, நீ ஒளி வீசும் பந்துடனும் பாவையுடனும் விளையாடும்போது உன் கால்களில் அரிமணிகள் இட்ட அழகான சிலம்புகள் ஆரவாரித்து ஒலிக்க அழகிய நடையுடன் நடந்து செல்கிறாய். பின்னி விடப்பட்டு இருண்டு காணப்படும் உன் கூந்தலை நான் கண்டு மகிழ்ந்தேன். ஆனால் நீயோ என்னருகிலிருந்து என்னை விட்டுப் பிரிந்து சென்று விட்டாய். இனி நான் சொல்வதைக் கேள். நீ என்னை விட்டுப் பிரிந்து சென்று நான் உன்னால் மயங்கித் தவிக்கும்போது இவனுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்கும் இரக்கம் இவளுக்கு இல்லை என்று அயலார் உன்னை பழித்துப் பேசும்போது கூரிய பற்களை உடைய மற்ற பெண்களின் நடுவில் பலவிதமான நகைகள் அணிந்து நீ தை மாதத்தில் புனித நீராடியதால் கிடைத்த புண்ணியம் உனக்கு இப்பொழுது உதவுமா? உதவாது. வளையல்களை அணிந்தவளே. இவனுடைய முகப்பொலிவு வாட இவனுள்ளத்தில் என்ன நோய் இருக்கிறதென்று கேட்கும் இரக்கம் இவளிடம் இல்லையே என்று அயலார் உன்னை பழிக்கும்போது பொய்தல் எனும் விளையாட்டில் ஈடுபடும் பெண்ணாக மற்றவர் வீடுகளில் பாடி பலருக்கு நீ வழங்கிய பயன் உனக்கு இப்பொழுது பலன் தருமா? தராது. அழகிய வளையல்களை அணிந்தவளே.
பெருமூச்சுவிட்டு இவனுடைய மனநோய் யாது என்று கேட்கும் இரக்கம் இவளுக்கு இல்லை என்று அயலார் பழிக்கும்போது, நீ ஒரு சிறு குழந்தையை பாதுகாத்து அதற்குச் சிறு சோறு ஊட்டிக் கொண்டு நறுமணமிக்க நெற்றியை உடைய மற்ற பெண்களுடன் சிரித்துப் பேசினாயே, அது உனக்கு இப்போது நன்மை தருமா? தராது. இப்படியாக நான் சொன்ன இந்த அறிவுரைகளை நீ செய்யத் தவறி உன்னுடைய இச்செயல்கள் எனக்கு துன்பம் தந்தால், அழகிய அணிகலன்களை அணிந்தவளே, நீ செய்த அறமற்ற செயலின் பயன் உன்னை விடாது. ஏனென்றால் ஒருவன் விரும்பியவரிடம் அன்பு இல்லை என்றால் அங்கே வேறு எதுவும் இல்லை, அனைத்தும் பயனற்றுப் போகும். சுருக்கம்: அழகிய வளையல் அணிந்தவளே, நீ என்னை விட்டு பிரிந்து துயரத்தில் ஆழ்த்தியதால் உன் கடந்த கால நல்ல செயல்கள் எதுவுமே உனக்கு உதவாது. நான் படும் துயரத்தை கண்ட அயலார் உன்னை பழிப்பர். விரும்பியவர்களிடம் அன்பு இல்லாமல் போனால் நீ செய்த அறமற்ற செயலின் பயன் உன்னை விடாது. ஏனெனில் அன்பு இல்லாத இடத்தில் வேறு எந்த நற்பயனும் இல்லை. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.